தமிழ் சினிமாவின் தவிர்க்கவியலாத அடையாளமாகவும் ஏராளமான திரைக்கலைஞர்களுக்கு தாய் வீடாகவும் விளங்கியது மாடர்ன் தியேட்டர்ஸ் நிறுவனம். இந்த நிறுவனத்தை உருவாக்கி திரையுலகில் பல்வேறு சாதனைகளை நிகழ்த்தியவர் டி ஆர் சுந்தரம். அவர் திரைத்துறைக்கு வந்தது எப்படி, இந்த வீடியோவில் பார்க்கலாம்.
நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது LINA TALKIES.
Salem அருகே உள்ள திருச்செங்கோட்டில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஏழாம் ஆண்டு ஜூலை மாதம் பதினாறாம் தேதி பிறந்தார் டி ஆர் சுந்தரம். தந்தை ராமலிங்கம் பருத்தி நூல் வணிகர். கல்லூரி படிப்பை முடித்த மகன் சுந்தரத்தை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதாம் ஆண்டு பிரிட்டனில் லீட்ஸ் பல்கலைக்கழகத்தில் சேர்த்தார். அங்கு பருத்தி நூலின் மீது சாயம் ஏற்றும் புதிய தொழில்நுட்பத்தை பயின்று பட்டம் பெற்றார் சுந்தரம். பிரிட்டனிலேயே ஆங்கிலேய பெண் கிளாடிஸை காதலித்து மணந்த சுந்தரம் மனைவியுடன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி மூன்றாம் ஆண்டு தாய்நாடு திரும்பினார். தந்தையின் தொழிலை தொடர விரும்பாத சுந்தரத்தின் கவனம் சினிமாவின் பக்கம் திரும்பியது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி நான்காம் ஆண்டில் சேலத்தில் சுப்பராயன், வேலாயுதம் ஆகியோர் நடத்தி வந்த சினிமா கம்பெனியான ஏஞ்சல் பிலிம்ஸ் நிறுவனத்தில் தானும் ஒரு பங்குதாரராக சேர்ந்து கொண்டார் சுந்தரம். அந்த நிறுவனத்திற்காக கல்கத்தா சென்று டி ஆர் சுந்தரம் சில படங்களை தயாரித்தார். பட தயாரிப்பில் தனக்கு ஏற்பட்ட அலைச்சல், பண விரயம், கால விரயம் ஆகியவற்றை கண்ட சுந்தரம் ஏஞ்சல் பிலிம்ஸ் நிறுவனத்திலிருந்து வெளியேறி சேலத்தில் பத்து ஏக்கர் நிலத்தை விலைக்கு வாங்கி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஆறாம் ஆண்டில் மாடர்ன் தியேட்டர்ஸ் என்ற பெயரில் ஸ்டுடியோவை நிறுவினார். அடுத்த ஆண்டே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழில் தனது முதல் படமான சதி அகல்யாவை தயாரித்தார். தமிழ் சினிமாவின் முதல் கவர்ச்சி கன்னி எனப்பட்ட தவமணி தேவிதான் அந்த படத்தில் அகல்யாவாக நடித்தார். சதி அகல்யா வெற்றிகரமாக ஓடி நல்ல வசூலை பெற்றுத் தந்தது. பின்னர் பி யு சின்னப்பாவின் நடிப்பில் தமிழ் சினிமாவின் முதல் இரட்டை வேட படமான உத்தமபுத்திரன் படத்தை தயாரித்து இயக்கி வெளியிட்டார் டி ஆர் சுந்தரம். இந்த படத்தில்தான் பாரதியாரின் செந்தமிழ் நாடென்னும் போதினிலே என்ற பாடலை சொந்த குரலில் சின்னப்பா பாடினார். தமிழ் திரை வரலாற்றில் முதன் முதலாக பாரதியாரின் பாடல் இடம்பெற்றது இந்த படத்தில்தான். தொடர்ந்து P U Chinnappa T R ராஜகுமாரியை ஜோடியாக போட்டு பெரும் பொருட்செலவில் மனோன்மணி படத்தை தயாரித்து வெளியிட்டார் டி ஆர் சுந்தரம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நான்காம் ஆண்டில் பர்மா ராணி என்ற படத்தை தயாரித்து வெளியிட்டார் டி ஆர் சுந்தரம். கதாநாயகனாக ஹொன்னப்ப பாகவதரும் நாயகியாக கே எல் வி வசந்தாவும் நடித்த இந்த படத்தில் வில்லனாக சுந்தரம் நடித்தார். தொடர்ந்து மாடர்ன் தியேட்டர்ஸ் தயாரிப்பில் வெளியான பிரம்மாண்ட படமான ஆயிரம் தலை வாங்கிய அபூர்வ சிந்தாமணி பெரும் வெற்றி பெற்றது.
கருணாநிதி கதை வசனத்தில், எல்லிசார் டங்கன் இயக்கத்தில், எம்ஜிஆரின் நடிப்பில், டி ஆர் சுந்தரம் தயாரிப்பில் உருவான மந்திரி குமாரி தமிழ் சினிமாவின் சரித்திரத்தில் முக்கிய படமாக அமைந்தது. எம் என் நம்பியார் பத்து வேடங்களில் நடித்த திகம்பர சாமியார் என்ற படத்தை தானே டைரக்ட் செய்து தயாரித்தார் டி ஆர் சுந்தரம். ஹாலிவுட்டிலிருந்து ஒளிப்பதிவாளர்கள், ஸ்டண்ட் இயக்குநர்களை அழைத்து வந்து மேம்பட்ட தொழில்நுட்பங்களுடன் படங்களை தயாரித்து வெளியிட்ட முன்னோடி சுந்தரம். அமெரிக்க பட தயாரிப்பு நிறுவனத்துடன் இணைந்து ஜங்கிள் என்ற ஆங்கில படத்தையும் டி ஆர் சுந்தரம் தயாரித்துள்ளார். கண்டிப்புக்கும் நேரம் தவறாமைக்கும் பேர் போன சுந்தரம் குறிப்பிட்ட தேதியில் படப்பிடிப்பை திட்டமிட்டு நடத்தி படத்தை குறித்த நேரத்தில் வெளியிடும் வழக்கமுடையவர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறாம் ஆண்டில் பி யு சின்னப்பாவை கதாநாயகனாக வைத்து சுலோச்சனா என்ற படத்தை தொடங்கினார் டி ஆர் சுந்தரம். படப்பிடிப்பின் முதல் நாளே பி யு சின்னப்பா வருவதற்கு தாமதமானது. எரிச்சலான சுந்தரம் பி யு சின்னப்பாவை படத்திலிருந்து அந்த வினாடியே நீக்கிவிட்டு தானே மேக்கப் போட்டுக்கொண்டு அந்த படத்தில் கதாநாயகனாக நடித்தார். டி ஆர் சுந்தரம் கதாநாயகனாக நடித்த முதல் படம் சுலோச்சனா என்பது குறிப்பிடத்தக்கது. தனது ஸ்டுடியோவில் தயாராகி எதிர்பாராத விதமாக எரிந்து போன போஜன் படத்தை ஒரே மாதத்தில் திரும்பவும் படமாக்கி திரையிட்டு சாதனை படைத்தார் டி ஆர் சுந்தரம். தமிழ் தவிர மலையாளம், தெலுங்கு, கன்னடம், இந்தி, சிங்களம், ஆங்கிலம் ஆகிய மொழிகளிலும் மாடர்ன் தியேட்டர்ஸ் படங்களை தயாரித்துள்ளது. மலையாள மொழியின் முதல் பேசும் படமான பாலன் திரைப்படத்தை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி எட்டில் எடுத்தது டி ஆர் சுந்தரம்தான். தமிழின் முதல் வண்ணப்படமான அலிபாபாவும் நாற்பது திருடர்களும் படத்தை தயாரித்தவரும் சுந்தரமே. அதேபோல் மலையாளத்தில் முதல் வண்ணப்படமான கண்டம் பெச்ச கோட்டு என்ற படம் மாடர்ன் தியேட்டர்ஸில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஓரில் தயாரிக்கப்பட்டது. இவர் தயாரித்த நாமதேவர் என்ற படம் தமிழ் சினிமாவில் வெளிவந்த நூறாவது படம் என்ற பெருமையை பெற்றுள்ளது. நகைச்சுவை நடிகை மனோரமாவை கதாநாயகியாக்கி கொஞ்சும் குமரி என்ற படத்தை தயாரித்தார் டி ஆர் சுந்தரம். அந்த படம் தயாரிப்பில் இருக்கும்போதே திடீர் மாரடைப்பால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூன்று ஆகஸ்ட் இருபத்தி ஒன்பதாம் தேதி மரணமடைந்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழு முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி இரண்டு வரை மாடர்ன் தியேட்டர்ஸ் நூற்று முப்பத்தி ஆறு படங்களை உருவாக்கியது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழில் சதி அகல்யாவில் தொடங்கி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூன்றில் எடுக்கப்பட்ட யாருக்கு சொந்தம் என்ற படம் வரை ஐம்பத்தி ரெண்டு தமிழ் படங்களையும் ஏழு சிங்கள படங்களையும் எட்டு மலையாள படங்களையும் மற்றும் தெலுங்கு, கன்னடம், இந்தி, ஆங்கிலம் உட்பட மொத்தம் தொன்னூற்றி எட்டு படங்களை தயாரித்து அவற்றில் ஐம்பத்தி ஐந்து படங்களை இயக்கியும் சாதனை படைத்தவர் சுந்தரம்.